ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundaryalahari பூஜை விதிமுறை பற்றி முதல் வீடியோவில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பூஜை முறையிலையும் ஜப முறையிலையும் எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். முதல் வீடியோவில் பார்த்தாலும் விதிமுறைகள் தெளிவாக புரியும். இப்போ ஸ்லோகம் இருபத்தி ஆறு, ஜபம் செய்யும் விதிமுறை. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். க்ளீம் க்ளீம். தேவியின் ரூபம் சிவசக்தி சர்வ சித்தி வடிவம். தங்கம் அல்லது காரிய தகட்டில் எந்திரம். நாள்தோறும் ஆயிரம் முறை ஆறு அமாவாசை நாட்கள், அதாவது ஆறு மாதங்கள் இந்த ஜபம் தொடரும். ஜபம் செய்யும் பொழுது வடக்கு முகமாக அமர்ந்து பூஜை அறையிலோ கோவிலிலோ செய்யலாம். குங்குமத்தால் லலிதா திரிசதி அர்ச்சனை செய்ய வேண்டும். தினமும் செய்ய வேண்டும். நேவேத்தியம் சர்க்கரை பொங்கல், தேங்காய், வாழைப்பழம், தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: எதிரிகளின் அழிவு, எல்லா முயற்சிகளிலும் வெற்றி. ஜெயிக்க முடியாத சத்ருவோ அல்லது ஏதாவது விரோதமோ இருந்தால் அது தீர்ந்து போகும். இல்லையென்றால் எதிரிகள் வீழ்த்தப்படுவார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் இது. ஸ்லோகம். விரிஞ்சிஹி பஞ்சத்வம் விரஜதி ஹரிராப்னோதி விரதிம் விநாசம் கீநாசோ பஜதி தனதோ யாதி நிதனம் விதந்திரி மாகேந்திரி விததிரபி சம்மீலித திருஷா மகாசம்ஹாரே அஸ்மின் விஹரதி சதி த்வத்பதிரசௌ. அர்த்தம்: சதி பதிவிரதையே, ஹே அம்பா, தக்ஷனின் மகளான சதி தேவியே, விரிஞ்சிஹி பஞ்சத்வம் விரஜதி, பிரம்மா இயற்கை எய்கிறார், சாவை அடைகிறார், அதாவது அவருடைய ஆயுளின் முடிவில். ஹரிஹி விரதிம் ஆப்னோதி, ஹரி ஓய்வை பெறுகிறார். கீநாச விநாசம் பஜதி, யமன் அழிவை அடைகிறான். தனதஹா நிதனம் யாதி, குபேரன் மரணமடைகிறான். விதந்திரி மாகேந்திரி விததி அபி, ஓய்வற்ற மிகவும் சோர்வற்ற இந்திரர்களின் வரிசையும் சம்மீலித திருஷா கண்மூடிய நிலை பெறுகிறது. சிருஷ்டியின் முடிவில் அனைத்தும் பிரபஞ்சமும் ஓய்வடைகிறது. அஸ்மின் மகா சம்ஹாரே, இந்த பேரழிவில் த்வத்பதிஹி இந்த உன் கணவர் விஹரதி விளையாடிக் கொண்டிருக்கிறார். கருத்துரை: தாயே, மகா பிரளய காலத்தில் பிரம்மா, விஷ்ணு, யமன், குபேரன், இந்திரர்கள் பதினான்கு பேர் இவர்கள் எல்லோரும் அழிகிறார்கள். ஆனால் தர்ம பத்தினியான உன் பாதிவ்ரத்ய மகிமையால் சதா சிவனான உன் கணவன் மட்டும் அந்த பிரளய காலத்திலும் அழியாமல் உன்னோடு கிரீடை புரிகிறான்.